மக்களே பாருங்க, சொட்டை தலைக்கு வைப்பாங்க விக்கு. என்ன ப்ரோ உங்க முடி இப்படி ஆயிடுச்சு சிக்குன்னு கேக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை மக்களே, ஜல்லிக்கட்டுல இருக்கும் காலை நான் தன்னைக்கும் செய்யறது கல்லுமண் ஏத்துற வேலை. கல்லுமண் ஏற்றும் போது துண்டு கட்டாதனால கல்லுமண்ணில் இருக்கிற அழுக்கு எல்லாமே தலையில பட்டு பட்டு முடியெல்லாம் ரொம்ப சிக்காயிடுச்சு. சரி இப்படியே சிக்கி பிடிச்சிட்டு இருந்தா முடி என்னதான் பண்றது? சின்ன பசங்க ஸ்கூல்ல பண்ணுவாங்க ரைட்டிங். சரி நம்ம முடிய இன்னைக்கு எப்படியாவது ஆக்கிடலாம் ஷேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு பைப்பில் கைகளை அலம்பிட்டு அதுக்கப்புறம் ஷேட்டிங் பண்ண நல்லா மாசா கிளம்பிட்டு நம்ம புவனகிரி பாலம் எதிரில் இருக்கிற இன்ஃபினிட்டி முடிவெட்டுற கடைக்கு போனேன். உள்ள போனோடனே நம்ம இந்திக்கார ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், நண்பா இதை போல வந்து நம்ம முடி ரொம்ப சிக்காயிடுச்சு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே அவன் சொன்னான், ஒன்னும் கவலைப்படாத நண்பா, நீ சிண்டை அவுத்துட்டு இந்த சோபால கொஞ்சம் படுன்னா சிண்டை அவுத்துட்டு உடனே நான் படுத்தேன். முடியெல்லாம் ரொம்ப சிக்கா இருந்தது. அதுக்கப்புறம் உடனே அவன் முடியை நல்லா வாஷ் பண்ண ஆரம்பிச்சான். வாஷ் பண்ணிட்டு உடனே சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலை காஞ்சதுக்கப்புறம் திரும்ப சேர்ல உட்கார வச்சு தலையை நல்லா தோட்டிட்டு அதுக்கப்புறம் சீப்பால போட்டு வர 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 வரன்னு இழுத்துட்டு அதுக்கப்புறம் மீசையும் தாடியும் ட்ரிம் பண்ணு தலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தாடியை ஒழுங்கா ட்ரிம் பண்ணிட்டு மீசையை ஃபுல்லா எடுத்துட்டாரு. சரி பிரச்சனை இல்லை, மீசை கொஞ்ச நாள்ல எப்படி இருந்தாலும் வளர்ந்துட்டு தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளை தனியா ஒரு ரூம் உள்ள உட்கார வச்சுட்டு நமக்கு ஸ்ட்ரைட்டிங் பண்ற மிஷின் எடுத்து தலையில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா முடியை ஸ்ட்ரைட்டிங் பண்ணிட்டே இருந்தாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முடிய ஸ்ட்ரைட்டிங் பண்ணிட்டு அப்புறம் ஃபுல்லா வேற லெவலில் சூப்பரா ஸ்ட்ரைட்டிங் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் முடியை தொங்க விட்டுட்டே இருந்தேன். சரி தொங்க விட்டா என்னடா இது லேடிஸ் முடி மாதிரி இருக்கு, கழுத்து கீழே தொண்டை, நம்ம முடியல பழைய மாதிரியே போட்டுடலாம் கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு நானே லப்பரை எடுத்து தலையில கொண்டை போட்டேன். கொண்டை போட்டதுக்கு அப்புறம் நானே கண்ணாடி முடி நினைச்சேன், ஆஹா வெயிலு குடிப்பாங்க ஜூஸு, இதுக்கப்புறம் ஏரியாவில் நம்ம தான்டா மாசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை விட்டு இறங்கி வீட்டுக்கு போயிட்டேன். மக்கள் அது இல்லாமல் நானும் இல்லை, நீங்கள் மறக்காம ஹேர் கட்டிங்க்கு இல்லை ஹேர் ஸ்ட்ரைட்டிங்க்கு இல்லை ஃபேஷியல் ஏதாவது பண்ணணும்னா மறக்காம நம்ம புவனகிரி பாலம் எதிரில் இருக்கிற இன்ஃபினிட்டி முடிவெட்டுற கடைக்கு போங்க மக்களே. சரியா மக்களே, பாய்.